வணக்கம், நான் srirangam ravi உங்களோட பேசிகிட்ருக்கேன். இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷம் ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். கும்பராசி. கும்பராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலம் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, உங்கள் ராசியில் சனி, ஜென்ம சனி. தொல்லை இருக்காதா? இருக்கியா? என் முதுகில் ஒரு பத்து கிலோ மூட்டை கட்டின்னு தொல்லை இல்லைன்னு அப்படி சொல்கிறத, அந்த தொல்லை இருக்கும். ஆனால் அதை தாங்கக்கூடிய பலம் என் உடம்பில் இருக்கிறதா? அதான் ஒரு தமாஷா ஒன்று சொன்னாங்க, ஒரு கல்லை கட்டிட்டு ஓடுனா கஷ்டம், அப்படியே அந்த பாரம். ஆனால் ஒரு போட்டி, அதில் உங்கள் மனைவியோ இல்லை காதலியோ தூக்கின்னு ஓடுங்க. இதாவது இருபது கிலோ, அது எழுபது கிலோ, உற்சாகமாக ஓடுவீங்க. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? உள்ளே இருக்கிற அந்த ஹெட் ஆஃபீஸ் தான். அது எப்படி வேணாலும் எதை வேணாலும் எப்படி வேணாலும் மாற்றுறது. அது போல் ரிலீவ் ஆகும், பிரச்சனைகள் ரிலீவ் ஆகும். இருபது கிலோ இல்லை அறுபது கிலோ ஏற்றினாலும் அலட்சியமாக அதை டீல் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு திறமை இப்போ வருது இப்போ வருது. சரி, முக்கிய காரணம் என்ன? சனியும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறார்கள். மனதில் உல்லாசம், மனதில் சந்தோஷம், சந்தோஷ நிகழ்வுகள், ஃபெஸ்டிவ் அக்கேஷன்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்கீங்க. அதற்கு பிறகு இந்த மாத கடைசியில் சுக்கிரன் இரண்டாம் வீட்டுக்கு போகிறார். அது அதை விட பிரமாதம். இரண்டாவது விஷயம், தொழிலில் சீராக இருக்கும். ஏன்னா நாலுலேருந்து பத்தாம் இடத்தை குரு பார்க்குறாரு. எல்லாம் சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும், கவலையே வேண்டாம். உடல் ஆரோக்கியம் பெருசாக கெடாது. நீங்களாக கெடுத்துட்டா தான் உண்டு, அதுவாக கெடாது. ஏன்னா எட்டாம் இடத்தை ஆயுள் பாவத்தை குரு அல்லவா பார்க்கிறார். அப்புறம் பன்னெண்டாம் இடம் நிம்மதி, படுத்தாண்டா தூங்கினேன் நிம்மதி, இதெல்லாம் உங்களுக்கு தருது. அதனால் ஜென்ம சனி ஜென்ம சனின்னு யாராவது உங்களுக்கு வேப்ப லட்சம் இருந்தாங்கன்னா அவனுக்கு பதிலாக அவனை பிடிக்க அவனை அடிங்க, உற்சாகமாக செயல்படுவீர்கள். அதுக்கு தான் நான் முதல் வார்த்தை சொன்னேன். நீங்கள் பத்து கிலோ பாறாங்கல்ல தூக்குறீங்களா, இல்லை அறுபது கிலோ மனைவியை தூக்குகிறார்களா, இல்லை காதலியை தூக்குகிறீங்களா? அவன் எண்பது கிலோ இருந்தால் கூட தூக்கிட்டு ஓட்டுவீங்க, மனைவி கூட அறுபது கிலோ தான் அளவிடு. சந்தோஷமாக இருப்பீங்கன்ற அதுதான் முக்கியமாக. நீங்கள் அதோடைய தாத்பரியம், அதோடைய உள்ளர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, உல்லாசமாக இருப்பீர்கள். முக்கியமாக என்ன தெரியுமா, ரொட்டீன் அஃபேர்ஸு. டெய்லி ஒரு பாஸ் நம்மளை மிரட்டுறான், காலையில் வேலையை விட்டு தூக்கிடுவேன்றான், அடுத்த வேலை கிடைக்குமா, நாளைக்கு வாடகை கொடுக்க முடியுமா? விட்டொழியுங்கள், அந்த காலம் முடிந்து விட்டது. இனி bright future is going to open up.
தைரியமாக செயல்படுங்க. என்னை காண்டாக்ட் பண்ணணும்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுறதுக்கு ஒரு மெயில் அனுப்புங்க. Srirangam Ravi one at Gmail dot com. இது ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதோட இது அப்பியர் ஆகும். இந்த மெயிலுக்கு எனக்கு அனுப்புங்க. எனக்கு நிறைய பேர் அனுப்புகிறீங்க, நான் ஒருத்தன் தான் அதை பார்க்குறேன், செய்கிறேன். ஏன்னா இது வேகமாக செய்யலாம் முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு மூணு பேர் பார்ப்போம், நாலு பேர் பார்க்குறோம். அதனால் கொஞ்சம் டிலே ஆகுது. கட்டண சேவை தான். இந்த கட்டணத்தை செலுத்திய பின்பும் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு நாள் ஆகும். சில பேர் நினைக்கலாம் கட்டணத்தை செலுத்தின உடனே அடுத்த நாளே பார்க்கணுன்ட்டு. அப்படி என்னால் முடியல. கொஞ்சம் பொறுமையும் நிதானமும் தேவையும் இருப்பவர்கள் நிச்சயமாக காண்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெஸ்ட்டு சர்வீஸு உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. வணக்கம்.